மது குடிக்கிறவங்களுடைய மெமரி வந்து கம்ப்ளீட்டா ஸ்பாயில் ஆயிரும். அவங்களுக்கு ஏன் ஞாபக மறதி வருது அப்படின்னா, அந்த பிரெயின்ல வெர்னிக்ஸ் என்செஃபலோபதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. பிரெயின்ல அந்த வெர்னிக்ஸ் ஏரியான்றது தொடர்ந்து ஆல்கஹால் குடிக்கிறதுனால அந்த பிரெயின் டிஷ்யூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா செத்து போய் ஸ்ட்ரிங்க் ஆகி நார்மல் பிரெயினை பெட் ஸ்கேன்ல ஸ்கேன் பண்ணோம்னா நல்ல கரெக்டா இருக்கும். அதே மது குடிக்கிறவங்களுடைய பிரெயினை ஸ்கேன் பண்ணோம்னா அது வந்து ஸ்ட்ரிங்க் ஆகி போயிருக்கும். அப்ப என்ன ஆகும்னா பிரெயின்ல வந்து ஷார்ட் டைம் மெமரி லாஸ் ஏற்படும். பிரெயின்ல வந்து அவங்களால எதையுமே ஞாபகத்தில் வச்சுக்கிற முடியாது. குறிப்பா மெமரி வந்து கம்ப்ளீட்டா ஸ்பாயில் ஆயிரும். அவங்களால அவங்களுடைய சிந்தனை திறன் கடுமையா பாதிக்கப்படும். சிந்தனை திறன்ன்றது திங்கிங் கெப்பாசிட்டி இருக்காது. ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். என்ன காரணம்னா, ஏன் வந்து தண்ணி அடிக்கிறப்ப மனைவிகள் வந்து குடிகாரர்கள் வந்து மனைவியை சந்தேகப்படுறாங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் கெப்பாசிட்டி அவங்ககிட்ட இருக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க, இயல்புலேயே அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேக குணம் இருக்கும், அது இன்னும் அதிகமாகும். நாட்டில் இன்னும் நிறைய பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு காரணமும் அதுவும் கூட. அடுத்து நிறைய விஷயங்கள் எப்படி நம்ம நிறைய பார்க்கறதா இருந்தா, குறிப்பா பர்டிகுலரா ஒரு விஷயத்துல என்ன இருக்குன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட் கெப்பாசிட்டி அப்படின்றது போயிருச்சுனாலே குடும்பங்கள்ல பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். அடுத்து என்ன நடக்கும்னா, பிரெயின்ல இந்த மெமரி சிஸ்டத்தை ஃபுல்லா கம்ப்ளீட்டா காலி பண்ணதுக்கு அப்புறம் பிரெயினோட அந்த ஸ்லீப் ரெஸ்ட் எடுக்கக்கூடியது இருக்கும். ரெஸ்ட் எடுத்தால் தான் பிரெயின் கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸ்லீப் ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். தூக்கம் வராது, இஷ்டத்துக்கு தூங்குவாங்க, சுத்தம் இல்லாமல் இருப்பாங்க, நிறைய பிரச்சனைகள் வரும். குடிக்கிறதுனால அவங்களுடைய குடும்பங்கள் வந்து எக்கனாமிக்கல் லாஸ், பொருளாதார சீரழிவுகள் நிறைய ஏற்படும். பிள்ளை, குழந்தைகள், மனைவி, அடுத்த தலைமுறை பிள்ளைங்கள் நம்ம பெரிய லெவலில் வாழ முடியாது. அதெல்லாம் தாண்டி அடிக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து பிரெயின்ல நிறையவே நடக்கும். இந்த மது அருந்துபவர்களுடைய பிரெயின் வந்து கடுமையா பாதிக்கப்படும். டோட்டல் பிரெயினும் டேமேஜ் ஆகி போகும். டேமேஜ் ஆச்சுன்னா என்ன ஆகும், அவங்களால சரியா சிந்திக்கப்படும், அவங்க ஒரு நோயாளி மாதிரி ஆயிடுவாங்க. ஆனா வெளியில தெரியாது. ஏன்னா ஒட்டுமொத்த சமூகத்துல பாதி பேர் வந்து இப்படிதான் இருக்காங்க. அப்ப நம்ம இதை சரி பண்ணணும் அப்படின்னா உளவியல் நிபுணர்களை அவங்களை போய் பார்க்கணும். இந்த மது குடிப்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த உளவியல் சீக்ரெட் அப்படின்னா ஆப்பரண்ட் கண்டிஷனிங் சொல்லுவாங்க. அதாவது ஸ்டிமுலஸ் ரெஸ்பான்ஸ். ஒரு தூண்டல் இருந்தாதான் ஒரு துலங்கல் இருக்கும். ஒரு ஒரு விஷயம் நடந்தாதான் அதோடைய எஃபெக்ட் இருக்கும். ஒரு காசுன்னு ஒன்று இருந்தாதான் அதோடைய எஃபெக்ட் ஒன்று இருக்கும். இந்த அரசாங்கம் வந்து இந்த மதுக்கடைகளை மூடலை அப்படின்னா அடுத்து வரப்போகக்கூடிய சமூகமும் அடுத்து வரப்போகக்கூடிய சந்ததிகளும் மிக கடுமையா பாதிப்புக்குள்ளாவாங்க. மிக மோசமான ஒரு சமூகத்தை உருவாக்கி வச்சிருப்பாங்க இன்னும் ஒரு 10 வருட காலகட்டங்கள்ல. அப்ப இந்த மைண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதுல இது போக நிறைய இன்னும் பிரச்சனைகள் இருக்கு.
குறிப்பா சிந்தனை சரியா இருக்கும், கற்றல் குறைபாடு இருக்கும், ஞாபகம் வச்சுக்கிற முடியாது. இன்னும் குறிப்பா செயின் ஸ்மோக்கரா இருக்காங்க, செயின் கண்டினியூஸா ட்ரிங்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க மேரேஜுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அதெல்லாம் நிப்பாட்டணும். அதனாலதான் கோயிலுக்கு மாலை போடுறது, சாமிக்கு விரதம் இருக்குன்றது நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த டைம் அவங்க கண்டினியூஸா ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கிளெஃப்ட் பேலட்னு சொல்லிட்டு உதட்டு அன்னப்பிளவோட குழந்தைகள் பிறக்கும். அதாவது இவங்க எல்லா தப்பையும் பண்ணிடுவாங்க, ஆண்களும் பெண்களும். இன்னைக்கு மது அருந்துவதிலையும் சிகரெட் குடிக்கிறதுலையும் யாரும் யாருக்கும் சளைச்ச ஆள் கிடையாது. அவங்க எல்லா தப்பும் பண்ணுவாங்க. ஆனா பிறக்கிற குழந்தைகள் வந்து என்ன பிறக்கும், கற்றல் குறைபாடோட பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விஷயங்கள் நிறைய நடக்குது. அது ஒரே நாள்ல நம்ம இது பண்ணிட முடியாது. உதட்டு பிளவு அன்னப்பிளவோட குழந்தைகள் பிறக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த மது குடிக்கிறதுனால. இது வந்து மைண்ட்ல மட்டும் நடக்கக்கூடிய சேஞ்சஸ். அப்ப என்ன நடக்குது, மது குடிச்சீங்கன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த பிரெயினும் கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆகி போகும். ஒரு நார்மல் பர்சன் இருக்கிறத மாதிரி மது குடிக்கிறவங்களுடைய பிரெயின் ஒர்க் ஆகாது. அவங்க இந்த உலகத்தை வேற விதமா வித்தியாசமா பார்ப்பாங்க. குறிப்பா அவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க கண்ட்ரோல் அவங்க உடம்பு இருக்காது. சில நேரம் அந்த பேசிக் அட்ஜஸ்ட், பேசிக் டிசையர்ஸ், இந்த சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்றாரு இல்லையா, ஓரல் ஃபிக்சேஷன்ல அந்த மைண்டுக்குள்ள போயிட்டு ஆள் மனசுல அடங்கி இருக்கிற விஷயங்கள் வந்து கண்டிப்பா வெளியில மோசமான நிலையில தான் வெளியில வரும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி வர்றப்ப கடுமையா ஏன் தண்ணி அடிச்சதுக்கு அப்புறம் கொலை கொள்ளை அதிகமாகுது, வயலன்ஸ், விமென்ஸ் வயலன்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த உள்ள பேசிக் டிசைர்ஸ் இருக்கு பாருங்க. இங்கதான் இந்த சிக்மண்ட் ஃப்ராய்டு இங்க ஆக்சுவலா இந்த இடத்துல தான் நம்ம அவரை பத்தி பேசணும். ஆள் மனசுல அடக்கி வைக்கப்பட்ட ஆசைகள் அப்படியே மேல எழுந்து வர்றப்ப ஏன் எழுந்து வருதுன்னா அந்த அன்கான்சியஸ் மைண்டுக்குள்ள சப்கான்சியஸ் மைண்டுல போய் அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில வரும். தண்ணி அடிக்கிறப்பதான் உண்மையை சொல்லுவாங்க, கஞ்சா போடுறப்பதான் உண்மையை வரும். அப்ப போய் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட பசங்க சேர்றதும் அவங்க இது பண்றதும் அந்த இடத்துல யார் இருந்தாலும் பாதிக்கப்படுவாங்க. அரசாங்கம் வந்து இதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் வருது, அவங்களுக்கு ஞாபக மறதி கேஸுங்க தான் வேணும். ஞாபக மறதி இருந்தால் தான் அடுத்த தேர்தலில் அவங்க பெரிய அளவுல ஜெயிக்க முடியும் அப்படின்றதுக்காக அவங்க அரசாங்கம் வந்து தடை பண்ண மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பாலிடிக்ஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு தனி மனிதனா பார்த்து தன்னைத்தானே மாத்திக்கிறல, தன்னைத்தானே திருத்திக்கிறல, தன்னுடைய உடல் வந்து ஒரு கோயிலுக்கு சமம், உள்ளம் வந்து கடவுள் அப்படின்ற ஒரு சிந்தனையோட வாழலைன்னா இங்க அடுத்த தலைமுறைங்க வாழ்றது ரொம்ப சிரமம். அதனால இதை மனசுல வச்சுக்கிட்டு இன்னும் இந்த புரிதல் அதிகப்படுத்திக்கிறீங்க.